வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவன்டி ஃபிஃப்த் டேக்கான ஸ்பெஷல் டின்னர் அரேஞ்ச்மெண்ட் வந்து பிக் பாஸ் பண்ணியிருந்தாரு. எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப முத்துக்குமரனை வந்து ஆளை காணோம். அண்ட் then அவர் தேடி அன்ஷிதா வந்து போகிறாங்க. அப்புறம் என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முத்துக்குமரன் காலையில் அந்த கேப்டன்சி டாஸ்கில் பண்ண தப்புக்கு இன்னும் வந்து பிக் பாஸ் வந்து அவர் வந்து மன்னிக்கல. அதனால் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு கேமராக்கிட்டையும் போய் அவர் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காரு. ஒரே ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க பாஸ், ஒரே ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க பாஸ் அப்படின்ற மாதிரி கண்டினியூஸாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ வெளியே எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். பட் அவருக்கு வந்து அந்த குற்ற உணர்ச்சி மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்றனால அவரால் சாப்பிடக்கூட முடியல. உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா லைக் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காரு எல்லா கேமரா முன்னாடியும். ஸோ அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா பரிமாறிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் ஐயோ முத்துக்குமரன் இல்லையே அப்படின்ற மாதிரி ரெக்கக்னைஸ் பண்ணிட்டு சரி உள்ளே போய் பார்க்குறாங்க. அப்போ அவர் வந்து கிச்சன் ஏரியாவில் இருக்கிற அந்த கேமராவில் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காரு. ஸோ அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முத்து சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லை எனக்கு பசிக்கல அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாரு. அன்ஷிதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து உனக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவார், நீ அதுக்கு வந்து வெயிட் பண்ணுறது கரெக்டு தான், நீ வந்து அது உனக்கான பனிஷ்மெண்ட்டாக கூட இருக்கலாம், ஸோ அது எல்லாமே சரியாயிடும், சீக்கிரம் நீ சாப்பிடுவா அப்படின்ற மாதிரி அவளை ஆறுதல் பேசி கூப்பிட்டு போகிறாங்க. கையை பிடிச்சி வெளியே கூப்பிட்டு வராங்க. அவர் வந்து பிடிக்கல, எனக்கு சாப்பிடவே பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. பசிக்கல அப்படின்றதையும் வந்து சொல்கிறாரு. ஏன்னா அவருக்குள்ளே இருக்கிற குற்ற உணர்ச்சி வந்து அவரை வந்து தடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு மண்டை சரியில்லை அப்படின்னா நான் எதுவுமே எனக்கு வந்து பிடிச்சதும் வந்து பிடிக்காம போயிடும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து ராணுவக்கிட்டையும் வந்து சொல்லிட்டு இருப்பாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா வந்து ஒரு வழியாக சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வருவாங்க. வந்து உட்கார வைப்பாங்க. அப்போ கூட ஒரே ஒரு பரோட்டா வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நம்ம வீட்டில் நம்ம அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்டை போட்டுட்டோம் அப்படின்னாலும் சாப்பாடு எனக்கு வேணாம் அப்படின்னாலும் நம்மளுக்கு எல்லாத்தையும் வச்சு சாப்பிட வைப்பாங்களோ அந்த மாதிரி அன்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அவருக்கு போட்டு சாப்பிட வைக்கிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கெஸ்டர் ஃப்ரம் அன்ஷிதாக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அன்ஷிதாவோட கெஸ்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து கிச்சன் டீமில் இருக்கிறனால பரிமாறினால கண்டுபிடிச்சாங்க. மேபி மற்றவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா அங்கே வந்து எல்லாரும் கும்பலாக சாப்பிட்றதுலேயே மும்முரமாக இருந்தாங்க அப்படின்ற பட்சத்தில் முத்து ஞாபகம் வந்திருக்குமான்னு தெரியல. ஸோ மஞ்சரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அன்ஷிதா தான் வந்து போய் முத்துக்குமரனை கூப்பிட்டுட்டு வந்து உட்கார வச்சு சாப்பிட வச்சாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எமோஷனலாக இருந்தாலும் இது ஒரு முத்துக்கு ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். நாளைக்கு மேபி முத்துக்குமரன்ட்ட பிக் பாஸ் வந்து பேசலாம்னு நினைக்கிறேன். Let's wait and watch. So இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.